ஹாய், ஜாக்கெட் வந்து அளவு எடுத்து கட் பண்ண சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த வீடியோ வந்து ஜாக்கெட்டை அளவு எடுத்து தான் கட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றும் தனித்தனியாக அளவு எடுத்து போட்டுக்கிறோம். ஒவ்வொரு ஸ்பாட்டாக போடுறேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்றது எங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண் கண்டிப்பாக லை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு எதுவும் போடணும்னா சொல்லுங்கள். முடிஞ்சதை முடிஞ்சால் எங்களுக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லித்தரோம், அவ்வளோதான். முடிஞ்சதை போடுறோம். ஓகே, இப்போ வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து பேக் தட்டு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்குறோம்.
இப்படி அளவு
ஆமா, முதல்ல கையை நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பேக்கு பேக் வந்து உயரம் வந்து பதினாலு இன்ச்சு உயரம். அதே மாதிரி கழுத்துடைய உயரம் வந்து
கழுத்துடைய கரெக்டாக
கரெக்டா இருக்கா?
இல்லை, கரெக்டாக வந்து க்ளோஸ்அப்பில்
ஆமா, கழுத்துடைய உயரம் வந்து எட் அதாவது கொஞ்சம் இறக்க வைக்க சொல்லியிருக்கிறாங்க.
எந்த இடத்துல வச்சு எந்த இடத்துல வச்சு
இப்போ வந்து எட்டு இன்ச்சு இருக்கிறத இப்ப நம்ம எட்டு இன்ச்சு வைக்கிறோம். அதே மாதிரி அதாவது இது எல்லாமே பேக்ல உள்ள அளவு வந்து நம்ம முதல்ல மெஷர்மெண்ட் கரெக்டா எடுத்து வச்சுக்கிறணும். இல்லை ஒரு பேப்பர்ல கூட நம்ம எழுதி வச்சுக்கிறணும். இப்போ வந்து முதுகுடைய உயரம் வந்து பதினாலு எடுத்தோம். அதே மாதிரி ஆஹ் கழுத்துடைய உயரம் வந்து எட்டரை. இந்த சோல்ட்ரு அதாவது சென்ட்ரு பார்க்கணும். ரெண்டு தையலை ஒன்னா இப்படி வச்சு, அதாவது சோல்டர்ல தையல் இருக்கும்ல, அதை கரெக்டா அப்படி ஒன்னா வச்சு இந்த இடத்துல சென்டர்ல ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிட்டோம்னா கழுத்துடைய சென்ட்ரு இதான். நம்ம எவ்வளவு பெரிய எந்த கழுத்தா இருந்தா எதா இருந்தாலும் இங்க இருந்து சோல்டர் பார்க்கணும். சரியா இங்க இருந்து சோல்டர் நேரா நமக்கு எங்க காட்டுதோ இந்த இருக்கு.
எங்கிருந்து
இப்ப இங்க இருந்து நமக்கு இழுக்காம, அதாவது சோல் சரியான முறையில நம்ம எப்படி பார்க்கணும்னா இந்த இருக்கு. இது இப்ப சென்டர் நம்ம அளவு பார்த்துட்டோம். இப்ப இங்க இருந்து கரெக்டா அஞ்சரை இன்ச்சு இந்த கழுத்து இருக்கு.
அதாவது இந்த ஷோல்டர்
சோல்டுடைய நேரம் இது நேரம் எங்க இருக்குன்னு பார்க்கணும்.
இந்த தையல்.
ஆமா, பார்த்துட்டு அந்த அஞ்சரை இன்ச்சு இங்க கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு கழுத்துடைய அளவு இங்க கழுத்துடைய அளவு எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும்.
ஆ
இப்ப கழுத்துடைய அளவு உங்களுக்கு உங்களுக்கு வந்து மூணு இன்ச்சு இருக்கு. அதாவது கழுத்துடைய அகலம். அப்போ மூணு இன்ச்சு கழுத்துடைய அகலம், சோல்டர் வந்து அஞ்சரை. இப்ப இந்த அளவு வந்து கரெக்டா நம்ம என்ன பண்ணிக்கணும், எடுத்து வச்சுக்கணும். இப்ப இதுல இருந்து நம்ம வெட்டணும். இப்ப அதே மாதிரி முண்டா சுற்றளவு வந்து நமக்கு ஏழரை இன்ச்சு. அந்த ஏழரை இன்ச்சு நமக்கு கரெக்டா வருதான்னு பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் முதுகு உயரம், ஆஹ் கழு பெண் கழுத்துடைய உயரம், அப்புறம் வந்து ஆஹ் இந்த மூணு இன்ச்சு இது பெண் கழுத்துடைய அகலம் மூணு மூணு ஆறு இன்ச்சு அகலம். அதே மாதிரி அஞ்சரை இன்ச்சுங்கிறது ஆஹ் சோல்டுடைய நீளம், ஏழரை இன்ச்சுங்கிறது முண்டா சுற்றளவு. இப்போ கரெக்டா பேக்ல இருந்து ஒரு கோடு போட்டு இங்க இருந்து ஒன்றரை இன்ச்சு, அதாவது கைக்கு நம்ம வரைஞ்ச மாதிரி ஒன்றரை இன்ச்சு பட்டி போட்டுடணும். போட்டுட்டு இங்க இருந்து பதினாலு இன்ச்சுக்கு பதினாலரை வைக்கணும்.
இங்க பதினாலரை வச்சுட்டு இங்கிருந்து நமக்கு ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுட்டு இந்த சோல்டருடைய அளவு வந்து அஞ்சரை, அப்போ நம்ம ஆறு வைக்கணும். அதே மாதிரி இங்கேயும் ஆறு வைக்கணும். இப்போ வந்து கழுத்துடைய அகலம் வந்து ஆறு இன்ச்சு, ஆறுல பாதி மூணு, மூணுனா மூணு அப்படியே வைக்கக்கூடாது, ரெண்டே முக்கால் வைக்கணும். ஏன்னா கால் இன்ச்சு தும்பு, அப்போ ரெண்டே முக்கால் கரெக்டா அப்படி வச்சிடணும். வச்சுட்டு கழுத்துடைய இது வந்து ஸ்ட்ரைட்டா கோடு போட்டுக்கணும். இந்த ஆம்கோலோட இது அளவு எல்லாமே ஸ்ட்ரைட்டா இருக்கணும், கோடு கிராஸா இருக்கக்கூடாது. தும்பு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து எட்டு இன்ச்சு உயரத்துக்கு எட்டே கால் வைக்கணும். எட்டே கால் வச்சீங்கன்னா நீங்க தச்சு முடிய கரெக்டா வந்து உங்களுக்கு எட்டரை வந்துடும். அதே மாதிரி இங்கே ஒன்றரை இன்ச்சு, இங்கே ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிட்டு கிராஸா ஒரு கோடு போட்டுருங்க. இப்படி நீங்க கிராஸா கோடு போட்டு இந்த மார்க்கு இந்த மார்க்லயே பண்ணீங்கன்னா அந்த ரவுண்டு ஷேப் கரெக்டா வந்துடும். அதே மாதிரி பின்கழுத்துடைய அதாவது பாடியோட நீளம் வந்து இதுல ஒன்பதுரை இருந்துச்சு, நம்ம அந்த ஒன்பதுரை அப்படியே வைக்கணும். வச்சுட்டு ஆம்கோலுடைய இறக்கம் உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு வேணும். அதாவது அஞ்சு இன்ச்சு இருந்துச்சுன்னா அந்த ஆம்கோலுடைய அளவு ஏழரை இன்ச்சு கரெக்டா வந்துடும். இப்போ இங்க இருந்து நம்ம ஸ்ட்ரைட்டா மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிருங்க. அதே மாதிரி இங்கே ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த இடத்துல இருந்து கிராஸ் ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு இல்லை நம்ம வரையும் போது கரெக்டாக வந்துடும். ஏன்னா இதுல வந்து கொஞ்சம் ஆம்கோல் பெருசு, கம்மியா இருந்தா நம்ம ஏற்றி வெட்டிக்கணும். ஆம்கோல் கம்மியா இருந்துச்சுன்னா இது வந்து ரெண்டே கால் இருக்கணும். ஆம்கோல் சுற்றளவு உதாரணத்துக்கு ஆம்கோல் கையோட அளவும் கம்மி ஆம்கோலும் கம்மினா அதுல மட்டும் என்ன செஞ்சுக்கணும், ரெண்டே கால் வைக்கணும். இப்போ ஆம்கோல் ஏழரை இருக்கு, ஏழரை இன்ச்சுக்கு மேல உள்ள ஆம்கோல் ஃபுல்லாமே இப்படித்தான் வைக்கணும். இதை மேல ஏற்றி வச்சோம்னா இங்க இறங்கிடும். ஓகேவா? அப்போ இவங்களுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். ஓகேவா? வச்சுட்டு இங்க இருந்து ஒன்பதரை, இது ஒன்றரை இன்ச்சுக்கு தும்பு. இப்போ வந்து ஆம்கோலுடைய அளவு கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். எப்பவுமே தும்பை சேர்த்து தான் பார்க்கணும். ஏன்னா அதை விட கை அளவை விட கொஞ்சம் கம்மியா இருக்கணும். இப்போ இங்க வந்து ஏழரை இன்ச்சு இருக்கான்னு பார்க்கணும். இப்போ கரெக்டா ஏழரை இன்ச்சுக்கான ஆம்கோலுடைய வளைவு நம்ம வரைஞ்சாச்சு. நீங்க அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வெட்ட வேண்டியதே இல்லை. இது கரெக்டா கை இருக்கும்போது கரெக்டா அந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும். அதே மாதிரி பேக்ல எட்டே கால், அதாவது வந்து அந்த பின்பக்கோடைய அளவு, அதாவது பதினாறுல பதினாறுல பாதி எட்டே கால் வச்சுட்டு இங்க இருந்து ரெண்டரை இன்ச்சு கூட்டிக்கணும். அதாவது பேக்ல டாட் பிடிப்போம்ல, அது ஒரு இன்ச்சு, ஆஹ் தும்பு வந்து ஒன்றரை இன்ச்சு. அப்போ கரெக்டா இங்க இருந்து ஒரு கோடு, இந்த இடத்துலதான் நமக்கு தையல் வரும். இந்த இடத்துல நம்ம கோடு போட்டணும். இது தையலுக்கான கோடு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிருங்க. அதாவது பட்டிக்கான மார்க் பண்ணிருங்க. பண்ணிட்டு இது வந்து இப்போ பேக் தட்டு மட்டும் வெட்டுறேன். சில பேருக்கு இந்த கிராஸ் சேர்த்து நான் வரையறதுனால புரிய மாட்டேங்குது. அதனால இப்போ பேக் தட்டு மட்டும் நான் வெட்டியிருக்கேன். இப்போ பேக் தட்டுல
எப்படி
இங்க வந்து இந்த அளவுக்கு வந்து அஞ்சு கண்டிப்பா வேணும்.
அது எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்க?
அது வந்து என்னன்னா உதாரணத்துக்கு இப்போ வந்து இடுப்பு வந்து முப்பது, முப்பதுல பாதி எவ்வளவு?
பதினஞ்சு.
பதினஞ்சு. பதினஞ்ச அதுல மூணுல டிவைட் பண்ண எவ்வளவு? அஞ்சு. அந்த அஞ்சு அங்க போடணும். இடுப்புடைய அளவு அங்க வந்துடும். ஓகேவா? அந்த அளவுல போட்டீங்கன்னா கரெக்டா வந்துடும்.
அப்ப எல்லாத்துக்குமே இந்த மூணால தான் டிவைட் பண்ணுவீங்களா?
மூணு ஆள் இல்லை, அது வந்து எல்லாத்துக்கும் வராது, ஒரு சிலருக்கு மட்டும் வரைக்கும் வரும். அப்படிதான் போடணும். ஆனா சில பேருக்கு ஆம்கோட அளவு கூடும். ஆம்கோட அளவு கூடுச்சுன்னா அப்ப நம்ம மாத்திக்கிறோம். இப்ப ஆம்கோட அளவு ஏழரை இருக்கனால நான் அதை கணக்கு பண்ணியிருக்கேன். ஆம்கோட அளவு ஏழரை, ஏழரை இருந்தா தான் அந்த கணக்கு. ஆம்கோட அளவு கம்மியா இருந்துச்சுன்னா நீ வெட்டினா பெருசாயிடும். அதே அளவு ஆம்கோல் ஏழரைனா ஏழரை கரெக்டா வரும். இப்ப எந்த ஜாக்கெட்டா இருந்தாலும் ஏழரைனா அந்த கணக்கு கரெக்டா வந்துடும். ஆனா இங்க பாடி லூஸ் கணக்கு பண்ணணும், இந்த இதை கணக்கு பண்ணணும். உதாரணத்துக்கு இப்ப இப்ப இங்க எவ்வளவு, இங்க வந்து ஒரு இன்ச்சு தானே வரும்.
ஆமா.
அப்போ எட்டரை இன்ச்சு மொத்தத்துக்கு, அதாவது ஏழரை ஒண்ணு சேர்த்து எட்டரை. எட்டரைனா இப்ப இங்க இருந்து நமக்கு மூன்றரை இன்ச்சு கேப் இருக்கா?
ஆமா.
மூன்றரை இன்ச்சு கேப்புன்னா மூன்றரைல இருந்து அஞ்சு கூ அஞ்சு கூட்டினோம்னா எவ்வளவு ஆச்சு? எட்டரை ஆச்சா? இந்த இருக்குல்ல, எட்டரை வந்துருச்சா?
ஆமா.
எட்டரை வந்துருச்சா? இப்ப எட்டுல ஒண்ணு போயிருச்சுன்னா ஏழரை கரெக்டா வந்துடும். இது வந்து எல்லாரும் செட் ஆகாது, ஆம்போடைய அளவு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். இப்ப இங்க வந்து மூன்றரை கிடைச்சதுனால அஞ்சு இறக்கிருக்கேன். இங்க மூன்றரை இருக்கு, நமக்கு தேவை இன்னும் எவ்வளவு? அஞ்சு. அஞ்சு. அப்ப அந்த அஞ்சு இறக்கியாச்சு. இப்ப இதுல வந்து நம்ம தச்சு முடியல, இது ஒரு இன்ச்சு போயிடும். நம்ம இது இதை நம்ம கழிக்கணும்ல, இந்த ஒரு இன்ச்சை கழிச்சிட்டோம் அப்படின்னா ஏழு எட்டு இன்ச்சு வர இடத்துல ஏழரை, அப்ப ஆம்போ சரியா வந்துடும். இது எல்லாத்துக்கும் செட் ஆகுமானா எல்லாம் செட் ஆகாது. இந்த அளவு பார்த்துட்டு இறக்கணும். இது இங்க எவ்வளவு அளவு இருக்குன்னு பார்க்கணும். சில பாடி லூஸ் கூடுதலா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பத்து இன்ச்சு இருந்தா எத்தனை இன்ச்சு இறக்கணும்? நாலரை இன்ச்சு தான் இருக்கும். இப்ப இந்த இடத்துல வந்து நாலு வருது. இப்போ இந்த மூன்றரை வருதுல, இப்ப நாலு வருதுன்னு வை, அதாவது பத்து இன்ச்சு பாடி வருதுன்னு வை. இப்ப நாலு வருதுன்னா நமக்கு தேவை எட்டரைனா இங்க இருந்து நம்ம என்ன செய்யணும்? எட்டரைக்கு எங்க வருது மார்க்கு? இங்க வந்துருச்சா? அப்போ நாலரை இன்ச்சு வந்துருச்சா? அதாவது இங்க ஆறு இன்ச்சு கூடுச்சுன்னா இங்க ஏறிடும், இங்க குறைய குறைய இங்க இறங்கும். அப்போ இந்த டைவர்ட் பண்ணி தான் நம்ம வரையணும். இங்க எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும், பேலன்ஸ் எவ்வளவோ அதை இங்க இறக்கணும். இப்போ உதாரணத்துக்கு முண்டா வந்து ஒன்பது இன்ச்சு இருக்கு, ஒன்பது இன்ச்சு இருக்கு. இப்ப இதை வந்து நம்ம அளக்குறோம். இப்ப இது மூன்றரை இருக்கு. ஒன்பது இன்ச்சு தேவைப்படுற முண்டாவுக்கு நம்ம வந்து ஒரு இன்ச்சு கூட்டோம்னா பத்து, அதாவது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பண்றோம், இது பண்றோம்ல. அப்போ மூன்றைனா இப்போ பத்து எங்க வருது? இங்க வருதா? இங்க மார்க் பண்ணிடும்.
அங்க மார்க் பண்ணி இப்ப அது ரொம்ப இது இறக்கமா வந்துச்சுன்னா அப்ப இது எவ்வளவு குறைப்பீங்களா?
இறக்கமா இருந்துச்சுன்னா கூட்டணும். இதெல்லாம் ஒண்ணும் பண்ணக்கூடாது. இது நம்ம அதை கணக்கு பண்ணிட்டோம். இல்ல இது வந்து ஆம்போல் சிறுசா இருக்கு அப்படின்னா, அதாவது ஆம்போல் ரொம்ப இப்போ ஒல்லியானவங்களுக்கு அப்படின்னா அப்பதான் ரெண்டே கால் வைக்கணும். அப்போ வந்து ஏன் குடஞ்சி விட்டோம்னா, இங்க குடஞ்சி நம்ம வெட்டினோம்னா இந்த இடத்துல லூஸ் அடிக்கும், பேக்ல லூஸ் அடிக்கும். அப்போ இப்படி வெட்டும் போது லூஸ் அடிக்காது. அதே வந்து ஒல்லியானவங்களுக்கு அப்படி வெட்டினோம்னா இந்த இடம் பிடிக்கும். அவங்களுக்கு வந்து இப்படி வரணும், இப்படி வரணும். இப்ப நம்ம ரெண்டே கால் வந்துருச்சா? அதுக்கு வந்துருச்சா ரெண்டே காலு? இப்ப இப்படி வந்துருச்சா? அப்போ அவங்களுக்கு வந்து ஏத்தி வெட்டணும். இந்த அளவுகள் ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிடணும், இப்படி வரணும். அதாவது ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு இடுப்பு இருபத்தி நாலு இருபத்தி ஏழு உள்ளவங்களுக்கு மட்டும், மற்ற எல்லா அளவுகளுக்கும் இந்த இது போதும். ஒல்லியானவங்களுக்கு மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி ரெண்டே கால் வைக்கணும். அதே மாதிரி மற்ற எல்லாருக்குமே இந்த அளவு இருந்தா போதும். இதோட இறக்கி வெட்டக்கூடாது. இந்த இந்த சேஃப் இருக்கணும். அதாவது கரெக்டா இந்த சேஃப் இருக்கணும். அதாவது இந்த இந்த முப்பது இன்ச்சுக்கு மேல உள்ளவங்களுக்கு, இருபத்தி ஏழு இன்ச்சு இடுப்பு இருபத்தெட்டு இன்ச்சு இடுப்பு உள்ளவங்களுக்கு நம்ம கொஞ்சம் மேல ஏத்தி வெட்டணும். இந்த கேப்பு நம்ம வெட்டாம இறக்கி வெட்டிட்டோம் அப்படின்னா இங்க வந்து ஆம்போல் பிடிக்கும். ஓகேவா? இப்ப பேக் தட்டை வெட்டிருக்கும். வேற எதுவும் டவுட் இருக்கா?
இல்ல, கணக்கு பார்க்கறதுல டவுட் இருந்தது.
ம், கணக்கு பார்க்கறதான் டவுட். இப்போ கரெக்டா கழுத்துடைய அளவை நம்ம வெட்டிட்டோம். அதே மாதிரி எப்பயுமே வந்து கழுத்துல இருந்து ஆரம்பிச்சோம் அப்படின்னா வெட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சில பேர் ஆம்கோல்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதை விட கழுத்துல இருந்து ஆரம்பிச்சோம்னா இந்த அளவு கரெக்டா வராது. அதனால கரெக்டா கழுத்துல இருந்து நம்ம ஆரம்பிச்சு இப்படி கொண்டு வந்தோம்னா அளவு நமக்கு எடுத்திருக்க அளவு போட்டிருக்க மார்க்ல இருந்து கரெக்டா நமக்கு வந்துடும். இப்ப பாடி லூஸ்க்கான கட் மார்க் போட்டோம். இங்கே பட்டிக்கான கட் மார்க்கு, இங்க சைடு பட்டி தையல் போடுறதுக்கான கட் மார்க். இப்போ பேக் தட்டில் நம்ம வரைஞ்சிட்டோம். இருந்தாலும் ஆம்கோடைய அளவை நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ கரெக்டா ஏழு இன்ச்சு நமக்கு இருக்கு. நம்ம தச்சு முடியல, எட்டு இன்ச்சு கரெக்டா நமக்கு இழுவைக்கு. ஓகேவா? இதை வந்து இழுத்து தைக்கிறதுனால அளவு கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணும். ஆல்ரெடி நம்ம அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு நம்ம கம்மியாக தான் வச்சு வெட்டிக்கணும். ஒருவேளை நம்ம தைக்கும் போது வெட்ட வேண்டிய சூழ்நிலை இருந்தா இந்த அளவுக்கு மேல வெட்டக்கூடாது. இந்த அளவு கீழே வெட்டிட்டோம்னா ரொம்ப பெருசாயிடும். இது இந்த அளவு ஏன் வெட்டுறோம்னா சில நேரங்கள் நம்ம தைக்கையில இந்த கிராஸ் இந்த ரவுண்டோட அளவு கூடிடும், இழுவைக்கு வந்துடும். அதுக்காக நம்ம கொஞ்சம் குறைச்சி வெட்டுறோம். ஓகேவா? அடுத்து வந்து கிராஸ். இப்போ பேக் தட்டுக்கான எல்லா அளவையுமே வெட்டிட்டேன். இந்த அளவு போய் எல்லாமே, அதாவது உயரம் பதினாலு, இந்த லூஸ் ஒன்பதுல, கீழே வந்து எட்டே காலு, ஒரு இன்ச்சு முக்கா ஒரு இன்ச்சு தும்பு கொடுத்து சேர்த்து ஒன்றரை இன்ச்சு தும்போட வெட்டியிருக்கேன். அதே மாதிரி கழுத்துடைய ஒரு எட்டே எட்டரை, இங்க இருந்து அரை இன்ச்சு போக மிச்சம் எட்டே கால் வச்சிருக்கிறேன். இந்த அளவு ஃபுல்லாமே. அதே மாதிரி ஆம்போடைய இறக்கம் அஞ்சு அஞ்சு அது எப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிட்டேன். அதாவது ஏழரை இன்ச்சுனா ஆஹ் ஒரு இன்ச்சு கூட்டிக்கங்க, எட்டரை எட்டரையில இந்த அளவு எவ்வளோன்னு பாருங்க. இப்ப இது மூன்றரை இருக்கிறதுனால மிச்சம் நமக்கு பேலன்ஸ் அஞ்சு. இந்த அஞ்சு அப்படியே நம்ம வச்சு வெட்டிட்டோம்னா கரெக்டா எட்டு இன்ச்சுக்கான, அதாவது ஏழரை இன்ச்சுக்கான ஆம்கோல் அளவு வந்துடும். இப்ப பேக் தட்டு நம்ம கரெக்டா வெட்டிட்டோம்.